நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
என்னக்கா, குடும்பம் மொத்தமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கியே போலுக்கு. ஆமாட்டி, இப்போ என்ன வேணும்? நான் உன் தங்கச்சி தானே. உன் கல்யாணத்தை யாரோ சொல்லிதான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்படி நான் என்னக்கா பண்ணிட்டேன்? அது வந்து இப்போ கூட பாரு, நான் வந்ததுமே என் மேலே கோவமாக தானே இருக்குத. அக்கா இப்படிலாம் பண்ணுத. அப்படி இல்லட்டி ராணி, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சதுலேருந்து நான் எம்பிட்டு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? ஒரே ஒரு வருத்தம் தான், என் அக்கா சொல்லலையே. அது அது வந்து சரி விடுக்கா. என் அக்கா இப்படி யாருக்கும் தெரியாமல் கோயிலில் நடத்தணும். இது எம்புட்டு பெரிய குடும்பம், மாமா எவ்வளோ பெரிய ஆளு, ஏன் இப்படி யாருக்கும் தெரியாமல் நடத்துறாவ? நீயாச்சும் சொல்லலாம்ல. நான் சொன்னாலும் கேட்க மாட்டாவட்டி. அதுக்காக இப்படியே விட்டுறாதக்கா. இந்த சிண்டு முட்டி விடுற வேலையெல்லாம் இங்கே வேணாம், கேட்டியா? ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. நான் உம்மா நல்லதுக்கு தானே சொல்கிறேன். கேட்டா கேளு, கேக்காட்டி போ. என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? எனக்கு ராம்னா ரொம்ப பிடிக்கும்க்கா. உன் கல்யாணத்துக்கு அப்புறம் மாமா கிட்ட நீ தான் பேசணும். இங்கே பாருட்டி, உன்கிட்ட திருப்ப திருப்ப சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். ராம் இன்னொருத்திக்கு சொந்தமானவன், கேட்டியா? மரியாதையாக சொல்லிட்டேன், வீட்டை பார்த்து போ. அக்கா, அவர் மேலே நான் உசுரே வச்சிருக்கேன்க்கா. ஏட்டி, அந்த பொண்ணு சுக்கியை யோசிச்சு பார்த்தியா? அவ சின்ன வயசுல இருந்தே காதலிச்சுக்கிட்டு இருக்காம் டி. அப்போ என் வாழ்க்கை என்னாச்சுதுக்கா? அந்த பொண்ணு ரொம்ப பாவம் டி. அப்போ என் வாழ்க்கை? உன்னை பற்றி எனக்கு தெரியாது. நான் உன் அக்கா. உன்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன் டி. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் அங்கே ஒன்றும் நடக்கலைன்னு எனக்கும் தெரியும். இல்லைக்கா, அது வந்து போதும் நிறுத்திட்டி. நான் உன் அக்கான்றதை மறந்துடாத. வாய் குசாம இப்படி பழிய போடுதையே, உனக்கு அசிங்கமா இல்லை? நானும் போனா போட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ திருந்துவேன் இப்போ திருந்துவேன்னு மரியாதையாக சொல்லிட்டு வீட்டை பார்த்து போயிரு. முடியாதுக்கா, எனக்கு ராம் வேணும். அவர் மேலே நான் உசுரே வச்சிருக்கேன். ராம் உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டாலும் அவர் கூட சேர்ந்து உன்னால் வாழ முடியாது, கேட்டியா? ஏன்னா ராம் மனசு ஃபுல்லாக சுக்கி மட்டும்தான் இருக்கா. இவனுங்க சரியான எத்தனுங்க. நாலு பேருக்கு உன்னை பற்றின ரகசியம் மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, குழி தோண்டி புதைச்சிருவானுங்கடி. உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன், கேட்டுக்க. போதும் நிறுத்துக்கா. நான் உன் தங்கச்சியா இல்லை அந்த சுக்கி உன் தங்கச்சியா? உன் தங்கச்சியை விட உனக்கு அவ பெருசாக போயிட்டாலோ? ராமை எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிடுதேன். இந்த அட்வைஸ் பண்ணுற சோழியெல்லாம் இங்கே வச்சுக்கிடாதே. ஏட்டி ராணி பெருசாக வந்துட்டா பேசிக்கிட்டு. இவளுக்கு நான் எப்படி தான் புரிய வைக்க போறேனோ தெரிய மாட்டேங்குது. அவள் வாழ்க்கையை அவளே அழிச்சுக்கிட்டதாலே. இது மட்டும் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா எம்பிட்டு கஷ்டப்படுவாவ. ஏன் அந்த ராணி புத்தி இப்படி போச்சுது? கடவுளே, நான் என்ன பண்ணட்டும்? இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இவளும் சொன்னால் கேட்க மாட்டேங்க.
மாட்டவன் கத்திய வச்சு முட்டிய பேசும் வித்தையெல்லாம் தெரிஞ்சவன். மூன்று துளி வெண்ணடா திருச்செந்தூர் நல்லடா, என்னையில என்னடா பண்ணி கொஞ்சம் கூட இல்லடா.
அண்ணன் கல்யாணத்துல மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதும்னே. கோயிலை சுத்தி நம்ம ஆளுகளை நிப்பாட்டணும்னே.
கரெக்ட். ஆமாடா, நீ சொல்லுவதும் சரிதான்டா சிவா.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது கேட்டியா?
எனக்கும் தான்டா சிவா. அனி சிவா, இப்ப மட்டும் நம்ம சரக்கு அடிக்கிறதா அண்ணன் பார்த்தா என்னடா ஆகும்?
ஆர்த்தி தோலை உரிச்சு தொங்க விட்டுவாவனே. ஆமா, அண்ணன் எங்க போயிட்டாரு?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
டேய் மச்சான், டேய் மச்சான் வாடா. என்னடா நடக்குது? சரக்கோட இருக்கானுங்க. ஆத்தி சிக்கிட்டோமோ? டேய் மச்சான், உன்னை தாண்டா இன்ன வரையும் தேடணும்.
ஆமா ஆமா.
பாய பிள்ளைங்க சாட்டையா ஆரம்பிச்சிட்டு. அட பாவி ராம், இதுக்காடா என்ன வர சொன்ன? ஆமாடா மச்சான், வா வா சரக்கு அடிப்போம்.
குன்னு போட்டுருவேன் பாத்துக்க.
குடும்பமாடா இது? இல்ல கேக்கேன், குடும்பமா இதுன்னு கேக்கேன். பாவி பயலுகளா, வீட்டு மொட்டை மாடியிலேயே வச்சு சரக்கு அடிக்கிறானுங்களே. ஏய் கீழே அம்மா இல்ல இருக்காக. லொல்லு புடிச்சவனே, இதுக்கு தான் என்ன வர சொன்னியாக்கும்? ஆமாடா மச்சான், உன்னை விட்டுட்டு எதையாவது நான் செஞ்சிருப்பனா சொல்லு.
அதானடா பார்த்தேன். எதுலையாவது எனக்கு ஓத்து விடலைன்னா உனக்கு உறக்கம் வராதே.
அப்படி சொல்லக்கூடாது. அடேங்கொய்யாலே, மரியாதையா அந்த பாட்டில தூக்கி போடுறா. ஆ முடியாது முடியாது மச்சான். என்னடா? டேய் மச்சான், டேய் நீங்களுமாடா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
டேய் மச்சான், நம்ம ரெண்டு பேரும் லாங் டிரைவ் போலாமா? எது நம்ம ரெண்டு பேரும்? அதுவும் இந்த நிலைமையில? ஆமாடா, தொலைச்சிருவேன் தொலைச்சு. வாடா போலாம். என்னடாச்சுது?
சாரி, நான் மறந்துட்டேன். எனக்கு சின்ன வேலை இருக்குது கேட்டியா? அதை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன் பார்த்துக்க. அதை போய் நான் முடிச்சுட்டு வரட்டுமா?
சரி நானும் வாரேன். அட பாவி, தப்பிச்சிடலான்னு பார்த்தா அதுலயும் விட மாட்டேங்கானே. வாடா போலாம். டேய் நாயை விடுறா.
அண்ணே, எனக்கு தூக்க தூக்கமா வருது பார்த்துக்க. நானும் தூங்க போறேன்.
யோ.
இங்க யாருடா பண்ண மரத்தை நட்டு வச்சது?
ஓ, என்னை பார்த்தா உங்களுக்கு மரமாட்டம் தெரியுதோ?
பெரிய பொண்ணு.
தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. மொட்டை மாடியில் உட்காந்துட்டு இந்த வேலை தான் பார்த்தீங்களோ? உள்ளே வாரும், உங்களை வச்சுக்கிடுதேன்.
இல்லட்டி பெரிய பொண்ணு, அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுல.
அதுக்கு மாமா கூட சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்கணும். உங்களை என்ன இந்த வேலையை பார்க்க சொன்னாவ? மானங்கட்ட மனுஷா, பாவி பயலே, வீட்லேயே உட்காந்து சரக்கடிக்கிற. கீழே வாரும், உங்களுக்கு என்ன பண்ணுதேன்னு மட்டும் பாருங்க. எரும மாடு எரும மாடு.
அடியை பெரிய பொண்ணு, இங்க வாயே.
கிட்ட வந்தியா கொன்று போட்டுருவேன் கொன்று. போங்க பேசாம.
ஏட்டி, ஐயோ கோச்சிட்டு போறாளோ?
அச்சச்சோ, இப்படி கீழே விழுந்து கிடக்குறாங்களே, இப்போ என்ன பண்ணட்டும்? குடிச்சிருக்காக போலுக்கே, தூக்கலாமா?
யாரு டி?
ஆ, அது மலரு.
நீயா? நீ எதுக்கு டி இங்கே வந்த?
மழை வர மாதிரி வேற இருக்குது. ஆ, என்ன என்ன பண்ணுறீங்க? என்னை விடுங்க,
ம்.
என்னை விடுங்க.
உன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேட்டியா. நீ தான் டி என்னை புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க.
அது அது வந்து நான் நான்
என்னால் நீ இல்லாமல் வாழ்ந்துக்கிடவே முடியாது டி மலரு. என் பக்கத்துலயே இரு.
இப்போ நான் என்ன பண்ணட்டும்? என்னை விடுங்க.
விட்டா போயிருவியே.
இல்லை இல்லை, நான் போக மாட்டேன்.
I love you D பொண்டாட்டி. ம்.
தொட்ட உடனே தொட்ட உடனே தட்டிக்கிறியே தட்டிக்கிறியே, தொட்ட உடனே தொட்ட உடனே தட்டிக்கிறியே தட்டிக்கிறியே, என்ன தொட்டு புட்டியே என் பட்டு குட்டியே.
இவா எப்படி இங்க? அடே சிவா, சரக்கடிச்சிட்டு எதுவும் வேண்டாத வேலை பார்த்துட்டோமோ? இவா எப்போ வந்து நம்ம பக்கத்தில் படுத்தா? ஐயோ பார்க்காலே, நைட்டு ஏதாவது தப்பா? அச்சோ.
ராஜா பிள்ளை எப்படி பார்க்குது பாத்தியா?
முறைக்காலோ?
என்ன?
இல்லை, நைட்டு நான்
என்னது?
ஒன்றும் இல்லை.
இருடா மவனே, இதை வச்சே இன்னைக்கு ஒன்று நான் ஓட்டிட மாட்டேன். வசமாக சிக்கிட்டான். ம், பார்த்துக்கிடலாம்.